வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டணம் மூன்றில் ஒரு பங்காக குறைக்கப்படும் அனுரகுமார திஸாநாயக்க. பாரம்பரிய விவசாய நிலங்களை அந்த மக்களுக்கே வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் சஜித் பிரேமதாச. அரசாங்க வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்துகள் இல்லை ரமேஷ் பத்திரன. விபத்துக்குள்ளாகியது இந்திய ராணுவத்தின் ஹெலிகாப்டர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். தனது நிர்வாகத்தின் கீழ் மின்சார கட்டணம் மூன்றில் ஒரு பங்காக குறைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கிசையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் ஒடுக்கப்பட்டால் நாட்டை கட்டியெழுப்புவதில் எந்த பயனும் இல்லை. நாட்டை படிப்படியாக அபிவிருத்தி செய்கிறோம். முதலில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவோம் என அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தனது ஆட்சி காலத்தில் தனது திட்டங்களை எடுத்துரைத்து அவர் கூறியதாவது: மிக குறுகிய காலத்தில் மூன்றில் ஒரு பங்கு மின் கட்டணத்தை குறைப்போம். உதாரணமாக கரண்ட் பில் மூவாயிரம் ரூபாவாக இருந்தால் அது இரண்டாயிரம் ரூபாயாக குறைக்கப்படும். ஒன்பதாயிரம் ரூபாய் உண்டியல் ஆறாயிரம் ரூபாயாக குறைக்கப்படும். திருட்டை ஒழிப்பதன் மூலமும் எல்என்ஜியில் இயங்கும் மின் உற்பத்தி நிலைய அமைப்பை புத்துயிர் அளிப்பதன் மூலமும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலமும் மின் கட்டணத்தை மேலும் குறைக்க முடியும் என தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையை குறைக்க தேசிய மக்கள் சக்தி பாடுபடும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். தற்போதைய விலைகள் அநியாயமாகவும் மோசடி காரணமாகவும் அதிகரித்துள்ளதால் அவர் கூறியதாவது: அரசாங்கம் அதிக வரிகளை விதித்துள்ளது. மேலும் மோசடி மற்றும் ஊழலை நிவர்த்தி செய்வதன் மூலம் இந்த சுமையை குறைக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். இறுதியில் குறைந்த விலையில் எண்ணெய் வழங்குகிறோம். சாதாரண மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதே எங்களின் முன்னுரிமை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாரம்பரிய விவசாய நிலங்களை அந்த மக்களுக்கே வழங்க தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐம்பது கிலோகிராம் நிறையுடைய உர மூட்டை ஒன்று ஐயாயிரம் ரூபாய்க்கு விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் மதவாச்சியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சலுகை கருப்பு சந்தை ஊடான வர்த்தகர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் சகல விவசாயிகளையும் சென்றடையும் வகையில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கியூ ஆர் குறியீட்டு முறைமையின் ஊடாக விவசாயிகள் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயிகளின் உற்பத்திகளுக்கு சிறந்த விலை பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதுடன் அவர்களது விவசாய கடனை ரத்து செய்வதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். கமநல சேவை மத்திய நிலையத்தை எரியூட்டியவர்களால் ஒருபோதும் விளைநிலங்களை பாதுகாக்க முடியாது. மாதம் ஒன்றுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு வாழ்வாதார கொடுப்பனவாக வழங்கப்படும். பரம்பரையாக தங்கியிருக்கும் விவசாய நிலங்களை அந்த மக்களுக்கே வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வாக்குறுதிகள் அனைத்தும் வாய்ப்பேச்சு மற்றும் கழுத்துப்பட்டி அணியும் தலைவர்கள் போன்ற அல்லாது இருநூற்று இருபது லட்சம் மக்களுக்கு தமது குடும்ப உறுப்பினர்கள் என்ற வகையிலேயே வழங்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இம்முறை நாட்டை காப்பாற்றிய தலைவருக்கும் தன் தலையை காத்து கொண்ட தலைவர்களுக்கும் இடையேதான் இம்முறை போட்டி இருக்கிறது என முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். யாஎல நகரில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அன்று மக்கள் அனைத்திற்கும் அல்லாடி கொண்டிருந்தனர். நல்ல வாழ்க்கை தரத்தை கொண்டிருந்தவர்கள் கூட இவ்வாறு அல்லாடி கொண்டிருந்தனர். அதனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடக்கும் தேர்தல் நாட்டை காப்பாற்றிய தலைவருக்கும் தங்களை காப்பாற்றிக் கொண்ட தலைவர்களுக்கும் இடையில்தான் போட்டி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் இம்முறை ரணில் விக்ரமசிங்கவுக்கே வாக்களிக்க வேண்டும். ஜேவிபி வெற்றி கனவில் இருக்கின்றனர். ஆனால் அனுரகுமார அமைச்சரவையில் யார் இருப்பார்கள், நிதி அமைச்சர் யார், கல்வி அமைச்சர் யார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
அன்று இருந்த வரிசை யுகத்திற்கு தீர்வு கண்டு மூன்று மாதங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வந்தார். அன்று ஒரு சுற்றுலா பயணி வரவில்லை, விமான நிலையம் வெறிச்சோடியிருந்தது. இன்று விமான நிலையத்தை பாருங்கள், சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழிகின்றனர். இத்தனையும் நடந்தும் ஏன் மீண்டும் பரீட்சித்து பார்க்க வேண்டும்? ஒரு முறை பரீட்சித்து பார்த்து இரவு விழுந்த குழியில் பகலில் விழக்கூடாது. உங்களின் பிள்ளைகளுக்காக சிந்தித்து செயல்படுமாறு கூப்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்று அனுபவம் உள்ள தலைவர் ஒருவர் தேவைப்படுகிறார். நீங்கள் சரியான தீர்மானத்தை எடுக்காவிட்டால் நீங்கள் மிகவும் துன்பப்பட வேண்டியிருக்கும். ஆறு மாதங்களில் மீண்டும் வரிசைக்கு செல்ல நேரிடும் என்று முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச இன்று சனிக்கிழமை காலை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். சஜித் பிரேமதாச இன்றைய தினம் மற்றும் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசாங்க வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்துகள் இல்லை என்பதை பொறுப்புடன் உறுதிப்படுத்துவதாக சுகாதாரம் மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் ஊடாக தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்வதற்கு எவ்வித வழிமுறைகளும் இல்லை. நோயாளிகள் எவ்வித அச்சமும் இன்றி அரச வைத்தியசாலையில் வழங்கப்படும் மருந்துகளை பாதுகாப்பாக பயன்படுத்த முடியும். சுகாதார அமைச்சு அவசரகால மருந்துகளை கொள்வனவு செய்யாது. தான் சுகாதார அமைச்சராக பணியாற்றும் வரையிலும் எனது அதிகாரிகள் பணிபுரியும் வரையிலும் சட்டவிரோதமான அல்லது தரமற்ற மருந்துகளை கொள்வனவு செய்யும் செயல்களில் ஈடுபட மாட்டோம். தரம் குறைந்த எந்த மருந்துகளும் கொள்வனவு செய்யப்படாது. அதே போன்று இலங்கையில் பதிவு செய்யப்படாத மருந்துகள் எக்காரணம் கொண்டும் இந்த நாட்டுக்குள் கொண்டு வர அனுமதிக்க மாட்டோம். இலங்கைக்குள் மருந்துகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்றால் குறித்த மருந்து மற்றும் அதனை கொண்டு வருபவர்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்து அனுமதி கிடைத்தால் மாத்திரமே அவற்றை இலங்கைக்கு கொண்டு வர முடியும். சுகாதார அமைச்சால் அடையாளம் காணப்பட்ட எண்ணூற்று அறுபத்தி இரண்டு மருந்துகள் இலங்கையில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டு வைத்தியசாலைக்கு வழங்கப்படுகின்றன. உலகின் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள மருந்துகளாக இருந்தால் அவற்றுக்கு மிக விரைவாக பதிவை வழங்க முடியும். இது உலக சுகாதார நிறுவனத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறையாகும். அதன் மூலம்தான் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. அப்போது அந்த மருந்துகளின் தரம் குறித்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்தியாவில் இருந்து உயர்தர மருந்துகளை கொள்வனவு செய்ய பேச்சுகளை நடத்தி வருகிறோம். ஆனால் இறுதி உடன்பாடு இன்னும் எட்டப்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்ன ராஜினாமா செய்ய வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் சட்டத்தரணிகள் சபை ஏகமனதாக தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. இன்று கூடி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்ன பணத்தை தவறான முறையில் பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு அறுநூற்று பன்னிரண்டு முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு எண்ணூற்று ஏழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஏழு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக பகிர்ந்தளிக்கும் போது ஊர்வலங்களில் மக்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செல்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. துண்டு பிரசுரங்களை பகிர்ந்தளிக்கும் போது இசைக்கருவிகள் மற்றும் காட்சி பலகைகளை பயன்படுத்தக்கூடாது என அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சிறைச்சாலையில் உள்ள கைதிகளில் முன்னூற்று முப்பத்தி ஒரு பட்டதாரிகள் இருப்பதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளிவிவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். இவர்களில் அறுபத்தி ஆறு பேர் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் என்பதுடன் இருநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் சிறைச்சாலையில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து ஐம்பத்தி ஆறு கைதிகள் இருந்துள்ள நிலையில் அவர்களில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பேர் உயர்தர கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆவார். இது தவிர சாதாரண தர கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களில் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று பதினான்கு பேரும், எட்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களில் அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு பேரும், ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களில் முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று பேரும், ஒன்று தொடக்கம் ஐந்தாம் தரத்தில் தேர்ச்சி பெற்றவர்களில் இருபதாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு பேரும் சிறைச்சாலையில் உள்ளனர். இதேவேளை பாடசாலைகளுக்கு செல்லாத ஐயாயிரத்து முன்னூற்று எழுபது கைதிகள் சிறைச்சாலையில் உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்பான உலகச் செய்திகள்.
இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்று இன்று காலை உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத்திலிருந்து ஹவுச்சருக்கு புறப்பட்ட போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. கிறிஸ்டல் ஏவியேஷன் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த ஹெலிகாப்டர் லிஞ்சோலி பகுதியில் உள்ள மந்தாகினி ஆற்றுக்கு அருகில் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மே இருபத்தி நான்கு அன்று கேதார்நாத்தில் அவசரமாக தரையிறங்கியதிலிருந்து பயன்படுத்தப்படவில்லை என்றும் பழுது பார்ப்பதற்காக எம்ஐ பதினேழு விமானத்தின் உதவியுடன் ஹவுச்சர் விமான ஓடுதளத்திற்கு எடுத்துச் செல்லும் போது விபத்து ஏற்பட்டது என்று மேலும் கூறப்படுகிறது. ஹெலிகாப்டரை தாறுமுகாம் அருகே இறக்கிவிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால் ஹெலிகாப்டரில் பயணிகளோ பொருட்களோ இல்லை என தகவல்கள் கிடைத்ததும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். இதனை அதிகாரி ராகுல் சௌபே தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் பொது இடங்களில் பெண்கள் பேசக்கூடாது மற்றும் முகத்தையும் உடலையும் காட்டக்கூடாது என்று தலிபான்கள் கட்டுப்பாட்டை விதித்துள்ளனர். இந்த சட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையும் உரிமை குழுக்களும் சமீபத்திய விதிகளை கடுமையாக விமர்சித்துள்ளது. புதிய தலிபான் விதிகள் ஆப்கானிஸ்தானில் பெண்களை மேலும் ஒடுக்குகிறது. பொது வாழ்க்கை மற்றும் அடிப்படை சுதந்திரங்களில் இருந்து அவர்களை தடை செய்கிறது. மேற்கத்திய அரசாங்கங்களால் இஸ்லாமிய அடிப்படைவாத குழுவிற்கு எதிராக உறுதியான நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பாரிஸ் ரோலன் ஹெரோஸ் ஒன்பதாம் இலக்க டென்னிஸ் அரங்கில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரா ஒலிம்பிக்கான ஆண்களுக்கான சக்கர இருக்கை ஒற்றையர் டென்னிஸ் போட்டியின் முதலாம் சுற்றில் இலங்கையின் சுரேஷ் தர்மசேன வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றில் விளையாட தகுதி பெற்றுள்ளார். ஆஸ்திரேலிய வீரர் ஜோசப் ரீக்லருக்கு எதிரான முதலாம் சுற்று போட்டியில் இரண்டு நேர் செட்களில் சுரேஷ் தர்மசேன வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார். இருபத்தி நான்கு நிமிடங்கள் நீடித்த முதலாவது செட்டில் ஆறுக்கு ஒன்று என்ற புள்ளிகள் அடிப்படையில் தர்மசேன வெற்றி பெற்றுள்ளார். இப்போட்டியில் சுரேஷ் தர்மசேன நான்கிற்கு ஒன்று என முன்னிலையில் இருந்தபோது மழை பெய்ததால் ஆட்டம் நிறுத்தப்பட்டு சற்று நேரத்தின் பின்னர் மீண்டும் தொடர்ந்தது. இரண்டாவது செட்டில் முதல் ஆறு ஆட்டங்கள் முடிவில் இருவரும் தலா மூன்று புள்ளிகளை பெற்று சமநிலையில் இருந்தனர். ஆனால் அதன் பின்னர் தர்மசேன தொடர்ச்சியாக மூன்று ஆட்டங்களில் வெற்றி பெற்று ஆறுக்கு மூன்று என வெற்றி பெற்றுள்ளார். இந்த செட் நாற்பது நிமிடங்கள் நீடித்தது. இரண்டாம் சுற்று செப்டம்பர் முதலாம் தேதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை ஆறு இருபத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் YouTube பக்கத்துடன். வணக்கம்.